ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரொம்பவே சூப்பரான இன்ஸ்டன்ட் மெஹந்தி வீட்லேயே எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. ஒரு ரூபா கூட செலவில்லைங்க, வீட்லேயே ரொம்ப ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் சேனலை பார்க்கறதுனா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நான் அதுக்காக பார்த்தீங்கன்னா ஒரு பிளேட்டில் ஒரு அஞ்சு வெங்காயம் எடுத்துருக்கேங்க. நம்ம வெங்காயத்தை யூஸ் பண்ண போகிறது கிடையாது, வெங்காயத்தோட தோலை தாங்க எடுத்துக்க போகிறோம். இப்போ நான் அஞ்சு வெங்காயத்தில் இருக்கிற மேலே இருக்கிற தோல் மட்டும் தாங்க எடுத்துக்க போகிறேன். நீங்களே பாருங்கள். நான் இதே போல் எல்லா வெங்காயத்தோட தோலும் எடுத்துக்கிறேங்க. இப்போ நம்ம வெங்காயத்தோட தோல் எடுத்தாச்சுங்க. இப்போ பாருங்கள், இந்த வெங்காயத்தோட தோலை வச்சு தாங்க நம்ம பண்ண போகிறோம். இப்போ ஒரு போர் வச்சிடலாங்க. வெங்காயத்தோலை ஒரு கப் எடுத்துக்கோங்க, ஒரு பவுல் எடுத்துக்கோங்க கேஸில் வைக்கிறதுக்காக. இப்போ நம்ம ஆல்ரெடி உரிச்சு வச்ச வெங்காயத்தோலை அந்த பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. இது கூடவே நம்ம சின்ன டம்ளரில் அரை டம்ளர் அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சிடலாம். இப்போ பாருங்க, நல்லா கொதிச்சிட்ருக்கு. நமக்கு கொதிக்கும் போதே இந்த மாதிரி கலர் வருங்க. நம்ம வேறு எதுவுமே சேர்க்கல, வெறும் வெங்காயத்தூள் மட்டும் தாங்க சேர்த்துருக்கோம். வெங்காயத்தூள் சேர்க்கும் போதே இந்த அளவுக்கு கலர் வந்துருங்க. இது கூடவே நான் பாதி லெமன் எடுத்துருக்குங்க. அடுப்பு பார்த்தீங்கன்னா இப்போ சிம்மில் வச்சுக்கோங்க. இது கூட இன்னும் கொஞ்சமாக தண்ணி வேணால் ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி ஃபுல்லாகவே வத்திருச்சுன்னா லெமன் பார்த்தீங்கன்னா நான் திருப்பி வச்சுக்கிட்டேன். அப்போ தான் லெமன் ஜூஸ் வந்து அதில் இறங்கும், அதனால தாங்க. இது கூடவே நம்ம ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை எடுத்துக்கோங்க. இது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகமும் எடுத்துக்கலாம். அப்போ தாங்க ரொம்ப கலர் கொடுக்கும். அந்த அளவுக்கு சீக்கிரமாக கலர் போகாமல் இருக்கும். இப்போ ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஒரு டூ மினிட்ஸ் போல் இப்படியே குக் பண்ண விடுங்க. ஒரு டூ மினிட்ஸ் போல் தண்ணி ஃபுல்லாகவே வற்றி வரணும். லைட்டாக திக்காகி வரும் பாருங்கள். அந்த ஸ்டேஜ் தாங்க நம்ம எடுக்க போகிறோம். நல்லா கொதிச்சிட்ருக்கு, நீங்களே பாருங்கள் கலர் மாறி வந்துட்டுருக்கு. நமக்கு இன்னும் திக்னஸ் கிடைக்கணுங்க. சிம்லே வச்சுக்கோங்க. கேஸ் ஸ்டவ் பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ மினிட்ஸ் போல் நல்லா சிம்லே வச்சு குக் பண்ண விடுங்க.
ஸ்பூன் வச்சு கலக்கி விட்டே இருங்க. பாருங்கள், தண்ணி ஃபுல்லாகவே வற்றியாச்சு. இப்போ நான் கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டுங்க. இப்போ நல்லா ஆறிடுச்சுங்க. இப்போ ஆறுனதுக்கு அப்புறம் நம்ம ஒரு டம்ளரில் வடிகட்டி எடுத்துக்கலாம் தண்ணி மட்டுமே. பாருங்கள், தண்ணி மட்டுமே ரொம்ப ரெட் கலரில் வந்திருக்கு. இந்த மெகுந்தி பார்த்து நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை மட்டுமே வச்சு யூஸ் பண்ணுறோங்க. எந்த ஒரு கெமிக்கலும் ஆட் பண்ணல. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ அந்த வெங்காயத்தோல்லாம் போட்டு நான் வடிகட்டி எடுத்துக்கிட்டேன். அந்த லெமன் பார்த்தீங்கன்னா நான் அப்படியே வச்சுட்டுங்க. இப்போ பாருங்கள், நமக்கு இவ்வளோ கிடச்சிருக்கு. இப்போ அந்த லெமனில் இருக்கிற ஜூஸையும் புழிஞ்சு எடுத்துக்கோங்க. நமக்கு இந்த அளவுக்கு கிடச்சிருக்கு பாருங்கள். இப்போ அந்த கப்பில் பாருங்கள், நான் கொஞ்சம் தண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கிறேங்க. கொஞ்சம் தண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். இன்னும் கொஞ்சம் தண்ணியில் நம்ம குங்குமம் போட்டு ஆட் பண்ணல. நமக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு திக்னஸ்ஸாக. நான் கடையில் வாங்கின குங்குமம் தாங்க எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த குங்குமம்னாலும் எடுத்துக்கோங்க. நல்லா டார்க்காக இருக்கிற குங்குமம் எடுத்தீங்கன்னா கை நல்லா சக்க செவேன்னு இருக்குங்க. கொஞ்சம் கொஞ்சமாக குங்குமம் போட்டு நல்லா கலக்கி எடுத்துக்கலாம். இன்னும் கூட கொஞ்சமாக குங்குமம் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா திக்னஸாக வரட்டும். இப்போ ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நமக்கு நல்லா திக்னஸ் ஆகி வரணும். அந்த அளவுக்கு நம்ம குங்குமம் கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கட்டி இல்லாமல் நல்லா நைஸாகவும் கிடைக்குங்க. நம்ம ஒரு பேப்பரில் கூட கோன் மாதிரி வச்சு யூஸ் பண்ணலாம். நம்ம அதிகமாக செய்ய போகிறதில்ல, கொஞ்சம் தான் செஞ்சுருக்கோம். அதனால் பாருங்கள், இந்த அளவுக்கு கலக்கிட்டு நம்ம குச்சிலே வச்சு நான் காமிக்கிறேன் பாருங்கள். வைக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. அதுவும் இல்லாமல் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நீங்கள் லெமன் போட்டுக்கிறதுனால சளி பிடிக்கலன்னு நினைக்காதீங்க. சளியெல்லாம் எதுவுமே பிடிக்காதுங்க. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்களும் யூஸ் பண்ணலாங்க. எந்த வித கெமிக்கலும் ஆட் பண்ணலைங்க. நம்ம வீட்டில் இருக்கிற பொருள் மட்டுமே வச்சு தாங்க பண்ணியிருக்கோம். எனக்கு தெரிஞ்ச மாதிரி கையில் பேனால் கோலம் மாதிரி ஏதோ ஒன்று போட்டிருக்குங்க. பூ மாதிரி போட்டு எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் மெகுந்தி டிசைன் போடுறேங்க. நீங்கள் எனக்கு தெரியாத போதே நான் இவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. பார்க்கும்போது தெரிஞ்சவங்க போட்டோன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ரொம்ப டார்க்காக இருக்குங்க. திக்னஸாக கலர் சூப்பராக இருக்குங்க பார்க்குறதுக்கு.
எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் போட்டிருக்கேங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம திடீர்னு எங்கேயாச்சும் ஸ்கூலில் ஃபங்க்ஷனு இல்லை குழந்தைங்க டான்ஸ் காம்படிஷன் ஏதாச்சும் ஃபங்க்ஷன் போகிறோன்னா இந்த மாதிரி நம்ம செஞ்சுக்கலாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். கையில் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சே நிமிஷம் மட்டும் வச்சுருந்தா போதும். ரொம்ப ஈஸியாக நம்ம கை காஞ்சிரும். ரொம்ப சூப்பராக கலரும் வருங்க. அதே போல் இந்த மெகுந்தி பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஏழே நாள் தாங்க இருக்கும். அதிகபட்சம் ஏழு நாள் தாங்க. வைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸி, ரொம்பவும் சூப்பராக இருக்கும். நான் பாருங்கள் உங்களுக்கு வச்சே நான் காமிச்சிருக்கேன். ரொம்ப ஈஸியாக இருக்குங்க வைக்கிறதுக்கே. நான் ஃபேன் காற்றுல தாங்க கையை ஆற வைக்க போகிறேன். ஃபேன் காற்றுல ஆறுனா கொஞ்சம் சீக்கிரமாக ஆயிரும் கையை, அதனால தாங்க. இப்போ பாருங்கள் எனக்கு தெரிஞ்ச மாதிரி வச்சுட்டேன். இப்போ காய வச்சிடலாம். இப்போ பாருங்கள் கை நல்லா காஞ்சிருச்சு. நம்ம ஆல்ரெடி கொஞ்சம் தண்ணி எடுத்து வச்சிருந்தோம் இல்லையா, அந்த தண்ணி எடுத்து இது மேலால் கொஞ்சம் கொஞ்சமாக வைங்க. இந்த மாதிரி நம்ம வைக்கும்போது நல்லா கலர் கொடுக்கும் கையை. அதுக்காக நான் எங்கெங்கே மருதாணி போட்டிருக்கோம் எல்லா இடத்துக்குமே அந்த லிக்விட் வச்சுருக்கேங்க. நம்ம அந்த மாதிரி பண்ணும்போது ரொம்ப நல்லா கலர் கொடுக்கும். ரொம்ப ரொம்ப சூப்பராகவும் இருக்குங்க. நான் கரெக்டாக பார்த்தீங்கன்னா கையில் பார்த்தீங்கன்னா நல்லா ஃபேன் காற்றுக்கு ஆற விட்டுட்டேன். கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நான் கை வாஷ் பண்ணிட்டேங்க. இப்போ பாருங்கள் இந்த அளவுக்கு காஞ்சிருக்கு. நான் தண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம கை வாஷ் பண்ணிடலாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நீங்களும் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. Thank you friends. நாளைக்கு பார்க்கலாம்.